ஆ நீ வந்து மலைக்கு மண்ணை போட்டு திருப்பி தின்ன போடுவ.
டே
போடி ஓட்டாம்பரா,
ஓட்டம் பாரு, ஐ ஓட்டம் பாரு, ஐ ஓட்டம் பாரு, ஐ ஓட்டம் பாரு. சூப்பர்.
அக்கா, எதுவுமே சொல்லி நீங்களே ஓட்டா பாருன்னு சொல்றீங்க. அவன் என்ன தெரியுமா சொன்னான்? ஏன்டி அழகான பெண்ணே அப்படின்னு சொன்னான். உங்க காதுக்கெல்லாம் தவறாக விழுந்திருக்கு தெரியுமா?
ஆ எங்க காதெல்லாம் செவிடு. ஐயா என்ன சொன்ன நீங்களே சொல்லுங்க கொஞ்சம். ஓட்டம் பாருன்னு தானே சொன்னான். ஆ ஓட்டா பாருன்னு சொல்ல அவன் பாரு ஊசி போல போட்டான்றான்.
ஏய், அப்படியா சொன்னாங்க? சொல்ல தானே? ஆ, அப்படி சொன்னாங்களா? என்னோட எனக்கு சப்போர்ட் வர மாட்டேன்.
ஆ சப்போர்ட் வருவான். உன்னை வயசுக்கு வராத பையன்லாம் கேளு. ஏய் சரி விடு.
அக்கா,
ஏண்டி ஏய் நீ போய் கூப்பிட்டு பாரு.
என்னக்கா? கூப்பிடுறேன்க்கா.
ஒரு தாத்தாவா
அடி போடி ஓத்தாய பிஞ்சு பிஞ்ச,
பிஞ்சு பிஞ்சு அடி மோத்தாயா பிஞ்சு பிஞ்சு
சொல்லிட்டாக்கா என்ன பார்த்தா. ஐயையோ ஐயையோ.
ஏன்டி உன் உருவத்துக்கு ஏத்த மாதிரி தான் சொல்லிக்கிறாங்க.
அச்சுக்கோ.
ஆ
பிஞ்சு பீன்ஸ் பிஞ்சு பீன்ஸ் சொல்றானே டி ஒண்ணு.
இல்லக்கா, என்ன பார்த்தா பிஞ்சு பிஞ்சு சொல்லக்கா.
வேற எப்படி சொல்லிக்கிறேன்?
ஆ வேற என்ன
இல்லக்கா, அப்படிலாம் சொல்லக்கா.
வேற எப்படி சொன்ன?
சொன்னா?
நீ சின்ன பொண்ணா அழகா இருக்கன்னு சொல்லிட்டாக்கா அவன்.
ஆ சேவலங்காதுல சங்கு ஊதுற கதையா
ஏமா
ஏங்க எல்லாரும் கரெக்டா கேட்டுட்டு தானே இருந்தீங்க, சின்ன பொண்ணு அழகா இருக்கான்னு தானே சொன்னான் அவன்.
சொல்றா போரு.
அண்ணா, இதோ பாரு.
அது அதை போட்டோ எடுக்கிறாரு அவரு கேளு கண்ணாடிக்காரன்.
ஏய், இதோ பாரு, வெள்ளை சட்டை வெள்ளை சட்டை சிரிச்சு கிடக்காத. உண்மையாவா அப்படியா சொன்னாங்க? ஆ, கரெக்டு, பிஞ்சு பீன்ஸ் சொன்னாங்க.
பிஞ்சு பிஞ்சு எல்லாம் சொல்லவே இல்லக்கா.
அடி போடி டோல்கேட்டு.
ஆ டோல் கேட்டு, ஏ டோல் கேட்டு, ஐயா டோல் கேட்டு, டோல் கேட்டு.
சொன்னா
ஒரு முறை தான் சொன்னா, நீ ஒன்பது முறை சொல்றீ, சொல்லு.
இல்லடி, ஒன்பது பத்து மாதம்
ஏண்டி அவன் கரெக்டா தான் சொல்லிக்கிறான். இந்த ஊர்ல இறங்குனியோ இல்லையோ அது பாட்டுக்குன்னு பையத்துக்குன்னு லோ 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 low லோன்னு சுத்திக்கின்னு வந்தா உன்னை தோல் கேட்டுன்னு தான் சொல்லுவான். காலையில காட்டி சுத்தினா இங்கேயே சுத்துறான். ராவல ராவல யாவட்டி கொடுப்பான். ஆ நீ குத்தி நான் குளிக்க கோட்டி மூடுவாங்க இப்ப இருக்கிறவனுங்க.
அக்கா, நாங்க மூணு மூணு வாரம் அழிச்சு பார்த்துட்டோம்.
ஆ
நீ என்ன அழிச்சு பாருடி.
ஏண்டி ரோஜா அவன் இப்படிலாம் கூப்பிட்டா வர மாட்டான்.
அக்கா, உக்கா எப்படி கூப்பிடணும் அது உனக்கு மட்டும்தான் தெரியும்.
அவனுக்குன்னு ஒரு தனி மந்திரம் இருக்குடி. அந்த மந்திரத்தால மயங்காத எதுவுமே கிடையாது.
அப்படியா?
என்னைக்குமே ஆணுக்கு பெண் அடிமைன்னுவாங்க. இப்ப பெண்ணுக்கு தான் ஆணுங்க அடிமை.
ஆமா ஆமாக்கா, கலிகாலம் ஆயிடுச்சு.
நான் கூப்பிட்டா ஓகேவா தாடியே? ஆ சரி. சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி
அத்தானை பார்த்து அவுத்து போட்டு நின்னாலா, அத்தானை பார்த்து அவுத்து போட்டு நின்னாலா, சித்தாடை கட்டிக்கிட்டு செவத்தோரம் தள்ளிக்கிட்டு குத்தாத இடத்துல எல்லாம் கொத்தனாரு கொத்தனாரா கொத்தனாரு கொத்தனாரா.
குத்துனாரு எங்கடா குத்துனாரு?
நெக்கி கேட்டுக்கிறா கேக்குறா கேட்டுக்கணும் வைக்கிறது வாய் தரக்கூடாது வெயிடி.
ரெண்டு போடு. ரெண்டு என்ன என்ன பண்ண?
எங்க குத்தனாரு?
என்ன
ஏண்டா நாங்க எப்படிடா பாடணும்?
நீ எப்படி பண்ண?
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தான் பாடினேன்.
ஆ ஆ நானும் அது மாதிரி தான் பண்ணேன்.
எப்படிடா பாடினேன்?
சித்தாட கட்டிக்கிட்டு செவுத்தோரம் தள்ளிக்கிட்டு குத்தாத இடத்துல எல்லாம் கொத்தனாரு குத்தனாரு.
சித்தாட கட்டிக்கிட்டு செவுத்தோர தள்ளிக்கிட்டு
ஏய் கொத்தனார் எங்காங்க குத்துனார்?
எங்க குத்தனாரா?
ஆமா, என்ன வேலை செய்யற நீ?
தவற நினைக்காத, நான் கொத்தனார் வேலை செய்யறமா அப்படின்னு என்னன்னு கேக்குறியா?
என்ன தவறா நினைக்காத. ஓஹோ, மேஸ்திரி வேலை. ஆமாண்டா.
அதான் புடிச்சு நடிக்கிற வேலை.
ஏய்
ஓ
ரெண்டு போடு.
அதை விட்டுட்டு
இல்லையா? தவற தவற புடிச்சுக்கிற அப்படியே அப்படியே கோழி பிடிச்சிக்கிறீ நீ என்ன நினைச்சுக்கிற? ஆ ஆ குஞ்சு புடி.
டேய், நாங்க கோயம் பிச்சுக்கல, கொக்கு பிச்சுக்கல, நாங்க பெண்ணா நாங்க பெண்ணா பிறந்தவங்க நாலு பேரும் எவ்வளவு அழகா சீவி சிங்காரிச்சு சிகரம் போல கொண்டு போட்டு வாரி வாழகா போல கொண்டு போட்டுக்கின்னு எப்படி ட்ரெஸ் போட்டு வந்துடும்.
அப்புறம் ஆ
இந்த பேண்ட் இந்த சட்டை போட்டு வரத்துக்கு இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம்.
எவ்வளவு நேரம் ஆண் மகன் சும்மா நினைச்சுக்கிறியா? ஏய் ஏய்
ஏய், நான் மகனா பெண் மகன் எவ்வளவு நேரம்?
மாதிரி பேசி மாதிரி தூக்கி போட்டு நக்கிடுவேன்.
ஏய் ஏய் ஏய்
தூக்கி போட்டு நெருக்கி போடுவேன்.
டேய்
மரியாதை வச்சுக்கோ.
டேய், தூக்கி போட்டு நெருக்கிடுவேன்.
ஏய் என்ன நினைச்சுக்கிறா?
சாச்சா எனக்கு பிடிக்காது இதெல்லாம்.
ஐயா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஐயோ
குடிக்கவே தான் மோந்து கிடக்குறேன்.
ஐயா என்ன ஏய்
டேய் சரவணா, இத பாரு, சும்மா ஆடாது.
என்ன
என்னைக்குமே பெண்கள் எல்லாம் ஆண்களுக்கு வேலையே கிடையாது. இதெல்லாம் கூவாத சாவல் எங்க குடும்பத்துக்கு ஆள். பெண்கள் தான்.
இந்த ஆண்கள் எல்லாம் பெண்களுக்கு வேலையே கிடையாது.
டேய், பெண்கள் தான்டா ஒஸ்தி,
ஆண்கள் தான் வசந்தங்கன்றேன்.
ஆண்கள் தான் ஒஸ்தியா?
ஆமா.
டேய், ஆவது பெண்ணால் அழிவது பெண்ணால் சாவது பெண்ணால் சகலமை எங்களாலடா.
ஓ ஆ
டேய், பெண்கள் தாண்டா எனக்கு ஒஸ்தி.
ஆண்கள் தான் எனக்கு வசதின்ற.
டேய், பெண்கள் ஒஸ்தி கிடையாது.
ஓ ஆ எப்படி?
ஏண்டா, உன்னை பெற்றெடுத்த தாயை ஒரு பெண், ஆகாயவாணி ஒரு பெண், பூமாதேவி ஒரு பெண், சா பெரிய அண்ணன் லட்சுமி அவளும் ஒரு பெண்ணு.
ஆ ஆ
எல்லாத்துலயுமே பெண்ணா தான் வருது. பாடுறா, நாங்க பெண்ணா பிறந்த ஒருத்தன்டா.
ஏமா ஆண்கள் நாங்கள் செய்யற வேலை நீங்க செய்ய முடியுமா?
என்னடா வேலை செய்யணும் அப்படி?
நான் கார் ஓட்டுற, பஸ் ஓட்டுற, வேன் ஓட்டுற, ஏறு ஓட்டுற, எல்லாம் ஓட்டுறோம். உங்களால் செய்ய முடியுமா?
காரு காரே இப்ப ஆண்கள் தான் ஓட்டுறீங்களா?
கார் ஓட்டுற. ஆ ஆ
நாங்களும் கார் ஓட்டுறோம், லாரி ஓட்டுறோம், பஸ் ஓட்டுறோம், ஏரோப்ளான் ஓட்டுறோம்.
ஆ ஓ
ஏண்டா இப்ப பெண்களுக்குன்னு நாங்க பாடுற அழகா கூட்டி எடுத்துன்னு ஓட்டுறோம். கூட்டி எவ்வளோ ஸ்டைலா.
நல் நல்லா ஆட்டுற சுத்தி மிளகா சுத்தி மாரி. ஏமா நீ கார் ஓட்டுற, பஸ் ஓட்டுற, வேன் ஓட்டுற, அந்த ஏரோப்ளான் சி
டேய், ஏரோப்ளான் ஏரோப்ளான்.
ஏரோப்ளேன் கூட ஓட்டுற, அதெல்லாம் தள்ளு.
ஏ
உம்மால உங்களை ஓட்டுறது யாரு? நாங்க தான்.
டேய்,
ஏய்
எப்படியா?
டேய் இங்க பாருடா, ஒரு பெண்கள் நினைச்சா
ஓ
எங்க வா தலைவா?
எது ஒன்னாலும் செய்யலாம். டேய் அக்கா வந்திருக்கேன்டா.
ஓ டப்பாங்க டப்பாங்கடியா.
என்னடா தெளிவா சொல்லுடா, என்னடா இதெல்லாம்?
என்னடி இதெல்லாம்?
டேய் ஒரு பெண்கள் நாங்க நினைச்சா எது ஒன்னாலும் செய்வோம்டா நாங்க.
ஏய் ஆ எப்படி செய்ய சொல்ற?
எப்படி
எப்படிங்க சொல்ற?
டேய் சரி, டேய் டேய்,
எப்படியா?
ஆ திருவனந்தபுரம்.
இங்க வாடா சரவணா.
ஆ ஆ
ஆமா, இத பாருடா, இந்த கிராமத்துல எவ்வளவு அழகா தேர் திருவிழா செய்து எவ்வளவு அருமையா செய்துக்கிறாங்க.
ஆமாங்க. ஆமா.
திருவிழா செய்தாலும் ரேடியோவுக்கு பெண் டிரைவர் இருந்து சோறு நான் தாண்டா பாடும்.
ஆ ஆ டேய் இந்த திருவிழா ஊர்ல திருவிழா நடந்தது.
திரிபுர மிளகாய கம்முனு ரேடியோலாம்
லெவடி எல்லாம் போடுறாங்க.
டேய்
கட்டிடுறாங்க.
லெவடியா
அழைச்சி டே சரவணா
ரேடியோ.
ஓ ரேடியோ சொல்லி கொடு.
ரேடியோ. சரி ஒன்னு ஒன்னா சொல்ற பாரு.
ஆ சரி. ஆ
தமிழத்தி ஒன்னு சேர்த்தாலும் அர்த்தம், ஒன்னு குறைச்சாலும் அர்த்தம்.
ஆமாம்.
டே சரவணா ரே டி யோ ரேடியோ.
ஆ ரே டி யோ லேடியோ.
அட உன் வாயில வாசம் பத்தி கேட்க.
டேய் டேய் ஒழுங்கா சொல்லுடா.
டேய் ரே டி யோ ரேடியோ.
ஓ ரே டி யோ தேவடியோ.
இங்க பாரு எவ்வளவு கொழுப்பு தேவடி அவன்.
அக்கா, இவன் வாயில வசம்பு வச்சுதான்க்கா தேய்க்கணும். ரேடியோ சொன்னா.
அக்கா நான் சொல்றேன் இருங்க.
ஆ நீ சொல்றி.
டேய் அதெல்லாம் அப்படி சொல்லக்கூடாது.
ஆ ஆ ரே டி யோ ரே டி
ரே டி யோ மொன சரிடா. ரே டி
கை அங்க வந்து பாரு கர்மா.
என்னங்க டி ஆ யோ மூணு சேர்த்தா எயித்து தான்.
டி யோ மூணு சேர்த்தா டேய் ரேடியோடா.
அவன் அப்புறம் போயிட்டான்.
ரேடியோ. ஆ ரேடியோம்மா ரேடியோ ரேடியோலாம் கட்டிடுறாங்க, சீர்லைட்லாம் போடுறாங்க.
ஏன்டா என்ன சாவடிக்கிறேன்? ரேடியோ ஆமா போட்டுடுறாங்க.
பென் டிரைவ் நீங்க சொருனா தான் பாடுன்றீங்க.
டேய் அங்கடா
பாடுண்டா.
ஆ பென் டிரைவ் நீங்க சொருனா தான் பாடுன்றீங்க.
அங்க.
ஆமா.
ஆமாண்டா.
அந்த ஆம்பளை பாறையில இருந்து பென் டிரைவர் சொர முடியாது.
டேய் சரவணா உனக்கு வச்சுடா.
ஓ எங்க வா, நீ எங்கிருந்து வர?
டேய் காஞ்சிபுரத்துல இருந்து வரேன் நானு.
காஞ்சிபுரத்துலேருந்து வர. நேராக சோ காஞ்சிபுரத்துலேருந்து வர.
ஆமா.
அரக்கோணத்தில் ஆக்சிடென்ட் ஆயிடுது.
ஆக்சிடென்ட் ஆயிட்டா?
அது ஒரு பேச்சுக்கு நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ண ஆம்புலன்ஸ்னு வந்து பம்புலன்ஸ்னு வந்தா
ஆ அப்புறம்
ஏன்டா இல்ல இதுக்கு மேல்பட்டு மாத்திடுறோம். சரி விடுறா, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம்.
விட்டுரு. ஆ
டேய் நீ பெரியவளா நான் பெரியவளான்னு இந்த ஊர்ல ஒரு எலெக்ஷன் வச்சுக்கோண்டா.
அப்படின்ற எலெக்ஷன் நல்லா இருந்தா குத்துவாங்களா?
ஆமாண்டா.
டேய் என்னடா கூப்பிடுவாங்க?
என்னத்தா ஓட்டுடா.
ஓட்டியா?
சரி நான் முதல்ல நான் கேக்குறேன். ஏண்டி நீ என்ன சின்னத்துல நிக்கிற?
அக்கா நானா? நீங்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
ஏண்டா நான் என் சின்ன உரம் சின்னண்டா.
ஓ ஏமா உந்து என்ன சின்ன
என் சின்ன உரம் சின்னண்டா.
உந்து வரலன்னா அந்த உலக்க.
அட போல தேடி போன உரக்க.
என்ன ஓ என்னோட சின்ன தெரியுமாடே? ஏமா நீ ஆட்டாத, உன்னோட சின்ன சின்ன ஏம்மா உந்து கடைனா எந்த கண்ணி தான் விட்டு கலைய வேண்டியதுதான்.
கடாய் சின்னண்டா.
டேய், என் சின்ன என்ன சின்ன தெரியுமாடா?
உனக்கு சின்னமா தேவையில்ல.
ஏன்டா ஏன்டா வேண்டாண்டின்ற? வேண்டான்னு சொல்லாதடா.
அது என்ன சின்ன?
என் சின்ன ஊசி சின்னண்டா.
ஏம்மா உந்து ஊசினா அந்த நூலு தான்.
எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு பொம்பளைங்கள்ட்ட கை இப்படிதாங்க போறது.
நீ நீயா நிக்கிற?
பாத்துட்டே இருங்க. எப்ப இந்த இன்னைக்கு ஃபுல்லா இங்கதான் கை போகும், பாத்துட்டே இருங்க.
டேய் அம்மாவோட சின்ன என்ன தெரியுமாடா?
ஓ ஐயோ ஏம்மா நீ ஆடாதம்மா. நீ ஆடினா உந்து மொத்தி ஆடுன்னு கிடக்குது
ஏன்டா நான் சொன்னேன்.
என்னதுடா?
கை கால்லாம்.
டேய் அம்மாவோட சின்ன என்ன தெரியுமா?
ஓ ஐயோ தூக்காது பாவாது தூக்காதிரியா.
டேய் எவனை எடுத்து போட்டேன்டா?
கேமரா தூங்குறாங்க தெரியல. மொத்தி உள்ளகத்துல தேடி போகுது அப்புறம்.
அதெல்லாம் தெரியாது.
ஏய் ஓ என்ன சின்னங்க?
டேய் அம்மாவோட சின்ன என்ன தெரியுமாடா? டேய் அம்மாவோட சின்ன என்ன தெரியுமாடா?
ஓ சொல்லுடியா.
டேய் என்ன தெரியுமா?
ஆ ஆ
என் சின்னதா வெத்தலை.
ஏம்மா உந்து வெத்தலையா?
ஆமாண்டா.
எந்த கொட்டை?
தவறா நினைக்காத, கொட்டு பாக்க.
ஒட்டப்பாக்கா அப்படி தெளிவா எழுத்து கொடுக்கணும். என் தங்கம் இல்ல, என் பட்டு குஞ்சு இல்ல, என் அம்மா குஞ்சு இல்ல.
ஆ சரிங்க. ஆ ஐயோ என் குஞ்சு இது கோழி குஞ்சுங்க.
ஏண்டி அவரு சும்மா கம்மி ஏண்டி சூடு ஏத்திங்கிற?
அக்கா அவன் பாசமா பேசின வலையில விழுந்துருவான்னு நினைச்சு அவன் விழ மாட்டான் பழகுது.
ஆ வீவா வீவா அவன் வீய மாட்டான்.
சரி நீங்க போய் ஓட்டு கேட்டு வாங்க.
காலையில கடைக்கு
டேய் சரிடா, அவன் சொன்னதெல்லாம் வேணாம். நான் முதல்ல ஒரு லட்சத்துக்கே ஓட்டு கேட்கறேன்டா.
நான் உழைக்கல நிக்கிறேன்.
நீ உழைக்கல நிக்கிறடா உழைக்க.
நல்லா குத்துவாங்க.
இத பாருங்கம்மா, உங்களை நம்பித்தான் இந்த ஊருக்கு வந்திருக்கோம். இத இருக்கலாம் பாரு, இந்த பிளகா பையன். நான் ஒண்ணு ரெண்டு மூணுன்றேன், ஜோரா கை தட்டுங்க. இந்த பிளகா பையனை மூ காத்து மூணு மேல குத்தி இந்த ஊரை விட்டே தட்டிடலாம். என்ன டேய் அம்மா ஏண்டி
அக்கா கை அக்கா
கை தட்டு புத்தி போதா போற உனக்கு.
இதுங்களாம் நம்மளுக்கு ஓட்டு போடுமா?
இதெல்லாம் போடாதுக்கா, செல்லாத ஓட்டுக்கா.
வாய்ப்பு இல்லை ராஜா.
இல்லடி இப்போ ஓட்டு போடலன்னா காலைல கவனிக்க மாட்டோம். இப்போ ஓட்டு போட்டீங்கன்னா காலைல கவனிச்சுட்டு போவோம்.
சரி விடு.
தாடி ம் இதை பாருங்க, ஒண்ணு ரெண்டு ஒன்னு ரெண்டு மூணு.
போடியா, டைம் இல்லை சார்.
டேய் பாக்குறா
இல்லை.
சரவணா, அம்மா ஜெயிச்சிட்டேன்டா, அம்மா ஜெயிச்சிட்டேன்டா, அம்மா ஜெயிச்சிட்டேன்டா.
என்ன ஏய் நிறுத்து.
டேய் சரவணா, எனக்கு ஓட்டு ஆன ஓட்டு வீந்து போச்சுடா.
ஓ எங்க வந்துச்சு? கீழே என்ன தரையில் எனக்கு வந்துச்சா?
தரையில
ஏங்க தவறா நினைக்காது. நீ எப்படி ஜெயிக்கலாம்? எதிர்கட்சி ஓட்டு கேட்காம எப்படி ஜெயிக்கலாம்?
டேய் நீ எதிர்கட்சி இல்லையா? காட்டி நான் அண்ணன் போஸ்ட்ல நின்று ஜெயிச்சிட்டேன்னு பார்த்தேன்டா.
இரு, நீ ஒண்ணு ரெண்டு மூணு தான் சொன்ன. அந்த மூணு சொல்ற வரைக்கும் தட்டியிருந்தாங்க. அந்த டான்ஸ் அனுப்புற தட்டவே இல்லை.
அவங்களாம் ஐயோ போக்குள்ளூர்ல இருக்காங்களா?
என்ன பண்றதுங்க?
ஆ சரி ஆகட்டும்.
நான் கேட்குறேன் நான் கேட்குறேன் நீங்க வாரம் மயிறு
ஏய் டேய்
டேய் ஓரமா
டேய் டேய் டேய்,
வார மயிறு வருங்கால வாலிக சிங்கங்களே.
இரு, ஓரமா இரு, கேளு. கைய
நான் ஒன்னு ரெண்டு மூணு சொல்றேன், எல்லாரும் ஓ போடுங்க. மொத்த பேரும் தைச்சு அனுப்பிச்சிடலாம்.
கை தட்டாதீங்க.
ஓ போட்டு
அந்த பேர் வேலை சேர்த்தா கை தட்டாது.
ஒன்னு ரெண்டு மூணு.
ஓட்டு போய் சொல்லுங்க, யாரும் கை தூக்க மாட்டாங்க.
வருங்கால முதல்வரே.
உலக்கை
டேய் சரவணா, இதுக்கெல்லாம் ஆதார் கார்டே இல்ல, அதை கை தூக்கிச்சு பாரு வல்ல மூஞ்சி.
ஓ ஆ
டேய் இது கள்ள ஓட்டுடா, இது கள்ள ஓட்டு, இது செல்லாத ஓட்டு.
அது செல்லாத ஓட்டுன்னு சொல்லிட்டு சொல்லாத. கீழே இறங்கி போய் பாரு, சனி தள்ளி விடுவாங்க எல்லாம்.
டேய் சரிடா, எப்படியா பேசிக்கொண்டா நேரம் போவதே தெரியாது.
ஓ ஆ ஆமா, மலர் மணி இல்லம்மா,
அதுக்கு என்னமோ மலர்னு செல்லுது வழக்கம்.
எங்கடா?
பக்கத்துல வாய் தப்புக்குதான் போத்தல.
இருங்க பாய்,
டேய் வாழ தப்பு கிடையாதுடா, வாழ தப்பு கிடையாது,
ஆ ஐயோ நீ கிட்ட வராதுமா,
சவுக்கு தோப்புடா.
உன் புத்தி அங்க போகுது பத்தியா?
இருங்க பாய்.
டேய் சட்டத்துறை போலான்னு நினைச்சுடா.
ஐயோ ஐயோ கம்னு இருங்க.
டேய் எங்கடா செல்லணும்?
ஓ மலர் வணங்க. ம் ஆ போ.
மலர்வனம் ஆடி பாடிக்கிட்டு போய் வேண்டும். எப்படி தெரியுமா?
ஆ
பொள்ளாச்சி மலர் ரோட்டிலே போய் ஒரு பெண்ணை பாரு.
பொள்ளாச்சி மலை ரோட்டிலே ஒரு பொண்ணா பாரு சோக்கிலே.
ஒரு பொண்ண பாரு சோக்கிலே, அதை கேட்டு பாரு ஊரிலே.
ஏண்டி?
பொள்ளாச்சி மலரோட்டிலே ஒரு பொண்ண பாரு சோக்கிலே. போலே பெண் இருக்கா மன்மதன் போல் மாப்பிள்ளை ரொம்ப அழகுதான். ஒரு பொண்ண பாரு சோக்கிலே.
ஏண்டி? என்னாச்சு என்னாச்சு?
வத்தசனும் ஊர்கோலும் பின்னே போடுதா. வத்தசனும் ஊர்கோலும் பின்னே போடுதா.
ஓயாம கொட்டி முழங்குதா, கைய தட்டு வாட்டெடுக்க போல நினைக்குதா.
பொள்ளாச்சி மலரோட்டிலே ஒரு பொண்ண பாரு சோக்கிலே.
கொஞ்சம் டக்கு புரினா எங்கடி பிடிக்கிற நீ? ஒரு அடிக்கிறனா அது மூணு அடி போய் வருது. ஏய், இப்படியே ஆடி பாடிக்கொண்டா நேரம் போவதே தெரியாது. புறப்பட்டு ஓடி வாங்க, ஓடி வாங்க.
நாட்டிலே கிளப்பு தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தவனா என் பெயர் புலிகேசி. என் நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு பரமித குடும்பம் செய்தவன் இந்த கொடியவன். இந்த கொடியவன் நாட்டில் இருக்கக்கூடாது. அன்றே நாடு கடத்தி விட்டார். நாட்டை விட்டு வெளியேறு. இந்த தென்னாடு என் உன்னுடைய தோற்றம். தென்னாட்டு வந்து அடைந்தேன், பிழைக்க வழியில்லை. வீதியில் நின்று பித்தளத்தை இந்த நாட்டு இளவரசன் நகரம் வந்தார், அழைத்து சென்றார், தோட்ட வேலை கொடுத்தார். தோட்ட வேலையை நான் கண்ணும் கருத்துமாக செய்து கொடுத்தேன். அன்றே பாராட்டினார், பதவி கொடுத்தார். அமைச்சர் புலிகேசி என்று.
பரசைய பாருடா, சுட்ட கறி சாருடா, சுடும்பு கறி வாருடா, வளமினி காலுடா, வயிறைய.
அண்ணனு மச்சான்.
டேய்
டேய், எனக்கு முன்பாக வர வேண்டிய வந்தானே, ஏன் உனக்கு கால தாமதம்?
ஓ ஐயா, துக்கமா சொல்ல முடியல, சந்தோஷமா சொல்ல முடியல. வர வழியில என் நண்பரை பார்த்துட்டு வந்தேன். என் பொண்ணுக்கு ரொம்ப நாளவா கல்யாணம் ஆகல.
உன்னுடைய மகளுக்கு நீண்ட நாள் திருமணம் நடக்கவில்லை, அதற்காக என்ன செய்த?
ஆமா, என் என் கூட்டாளி அருமையான ஒரு ஐடியா சொன்னாரு.
என்ன ஐடியா?
கம்பெனி வேலைக்கு அனுப்பு, போன் வாங்கி கொடுத்து. கம்பெனி போய் ஒரு வாரத்தில் சூப்பரான பையனை தள்ளி வந்துச்சு பாரு.
டேய், போன் வாங்கி கொடுத்தவனே கம்பெனிக்கு போன உடனே
அருமையான மாப்பிள்ளை இட்டு வந்துச்சு. கோயிலில் இட்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சேன். முதல்ல இருக்க அமிச்சேன். மாப்பிள்ளை கல்வி கேள்வி முதல்ல இருக்கிற நேரத்துக்கு கேள்வி கேட்குது. இது ப எதிர் வீட்டுக்கு இது இதான் முதல்ல இருவே எதிர் வீட்டு பையனை எத்தனை நைட் இருந்துக்கிற அவனா பண்ணா தாலி பிடிங்கன்னு அமிச்சாச்சுமா.
என்ன செய்த?
என்ன செய்த? அதனால தூக்கமா இருக்குது.
டேய் சரவணா,
விதவிதமான சோப்பு சீப்பு கண்ணாடி
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி.
எப்ப விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ
அக்கா மக வந்து நின்னா முன்னாடி. எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அதே உடைச்சிடாம பக்கிறவன் கில்லாடி.
காதல் ஒரு
ஏ அத்த பொண்ணு அல்லனே
நான் வச்ச பாருங்களே, நாங்க ரெண்டு பேரும் கெட்டி போய் வந்தீங்களே.
டாவு டாவு டாவுடா.
டாவு டாவு டாவுடா. அட ஆதியம் தூக்கு மாட்டினி சா
யார தூக்கி மாட்டாங்க? ஏய், யார் யார் யார்
விடுவா, ஏரியா கொஞ்சம் விடு மச்சான், விடு சகல.
யார் யார் யார்?
ஏய் கம்னுடா.
ஏய், யாரா?
அவன அவன அட கம்னுடா, உங்க அம்மா பைபாஸ் அவனு சொல்லுங்கிறான்.
எவ்வளோ? யார் பைபாஸ்? எவன் பைபாஸ்?
மச்சான் உங்க அம்மா பைபாஸ் நீ கார் ஓட்டியா, நான் நல்லா ஆறு அமைக்கிறேன்.
ஏய் ஏய், எப்பா எனக்கு முன்னே வர வேண்டியதானே?
ஓ ஆ யாரு கேக்குற?
ஏன் உனக்கு கால தாமதம்? ஏய், உடனே கேட்கிறேன்.
யாருக்கிட்ட பதில் சொன்னோம்?
என்னடா சொல்ல?
நான் சொன்னோம்.
ஏண்டா கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொல்லணும்னா வந்ததுக்கு டேய் அது சொல்லு.
ஆ காரணத்தை சொன்னோம். கேள்வி யாரு கேக்குது?
நானே கேட்கிறேன், இதை கேட்க.
சரி கேளுங்க. கேள்வி கேளு.
டேய், இப்பதான் கேட்டது.
ஆ என்ன கேட்டேன்?
எனக்கு முன்பாக வர வேண்டிய ஏன்டா காலதாமதம்?
யார்?